Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்துள்ளாய். இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கிறாய் அல்லவா? வருடங்கள் பல ஓடி போயின. உன் பிரார்த்தனைகள் தவமாயின. அந்த தவத்திற்கு பலனை உன் அன்னை நான் தர வந்துள்ளேன். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு நான் தரப்போகின்றேன். வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக இது இருக்கும். மகிழ்ச்சியாக இரு என் செல்ல குழந்தையே. மகிழ்ச்சியாக வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெறு. கவலையோடு அதை பெற முயன்றால் அதன் சக்தி குறையும். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி என் செல்வங்களை தொட முடியுமா சொல்? பிறகு யார்தான் செய்வது? என்னதான் காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு எதிலுமே நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன்னுடைய காலடி என் பாதம் தேடி ஓடி வருகிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நான் ஓடோடி வருவேன் என் செல்வமே. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலமாகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உன்னுடைய காரியம் கைகூடும் என்று நீ புரிந்து கொள். உனது கர்ம பலன்களின் வீரியம் அதிகமாக உள்ளது. அதனால்தான் இப்படி நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி உன் அன்னையான நான் இருப்பதை மறந்து நீ புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உன்னோடுதானே நான் இருக்கிறேன். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் விரைவில் நான் நடத்தி காட்டுவேன். நீ நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாமல் இரு. உன் அன்னையான நான் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாக இருந்து என் பிள்ளையான உன்னை நான் அரவணைப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அன்னை நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?